Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் மேலும் மீட்கப்பட்டு ஆறு பணைய கைதிகளின் உடல்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. பாலஸ்தீனத்தின் காசா நகரை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் நாட்டின் மீது திடீர் தாக்குதல் நடத்தினர். இதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பெண்கள், சிறுவர்கள் உட்பட இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோரை பணிய கைதிகளாக பிடித்து காசா பகுதிக்கு கொண்டு சென்றனர். இதனையடுத்து கமாஸ் அமைப்பை அடியோடு அழித்து பணிய கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம் என சூளுரைத்து காசா மீது இஸ்ரேல் போரை தொடங்கியது. சுமார் பத்து மாதங்களாக நடந்து வரும் இந்த போரால் பாலஸ்தீனத்தில் இதுவரை நாற்பது ஆயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இஸ்ரேல் கமாஸ் இடையே தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டது. நூறுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை கமாஸ் அமைப்பினர் விடுவித்தனர். மீதமுள்ள பணைய கைதிகளை மீட்கவும் இஸ்ரேல் கமாஸ் இடையே போர் நிறுத்தம் கொண்டுவரவும் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் உள்ளிட்ட நாடுகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. அதே சமயம் காசாவில் கமாஸ் அமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தி பணைய கைதிகளை மீட்கும் நடவடிக்கைகளை இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தினர் தெற்கு காசாவில் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது ஆறு பணைய கைதிகளின் உடல்கள் மீட்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தகவல் வெளியிட்டுள்ளது. ஆனால் அவர்கள் எவ்வாறு உயிரிழந்தனர் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படவில்லை. கமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் சுமார் நூற்றி பத்து இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருப்பதாக நம்பப்படுகின்றது. இருப்பினும் இவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்பட்டு இருக்கலாம் என இஸ்ரேல் அதிகாரிகள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் வென்றால் எலான் மஸ்கிற்கு மந்திரி பதவி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் வருகின்ற நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்க உள்ள நிலையில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. ஆளும் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். கமலா ஹாரிஸை தனிப்பட்ட முறையிலும் தாக்கி பேசி வரும் டொனால்டு ட்ரம்ப் கமலா ஹாரிஸை கம்யூனிச தலைவராக சித்தரிக்க முயன்று வருகின்றார். இதற்கிடையில் உலகில் முன்னணி பணக்காரரில் ஒருவரும் ஸ்பேஸ் எக்ஸ், டெல்டா மற்றும் எக்ஸ் தளத்தின் உரிமையாளருமான எலான் மஸ்க் அமெரிக்க தேர்தலில் களம் காணும் டொனால்டு ட்ரம்பை கடந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி நேர்காணல் செய்தார். இந்த நேர்காணல் எக்ஸ் தளத்தில் ஸ்பேஸில் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் தான் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றால் எலான் மஸ்க் மந்திரி சபையில் ஒரு பதவியையோ அல்லது வெள்ளை மாளிகை ஆலோசகர் பதவியையோ ஏற்றுக்கொள்ள வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாகவும் ட்ரம்ப் அதிபரானால் வெள்ளை மாளிகை ஆலோசகராக எலான் மஸ்கிற்கு அவரிடம் பேச்சுவார்த்தை நடந்ததாக அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் எலான் மஸ்க் அதை முற்றிலும் மறுத்து இருந்தார். இந்த நிலையில்தான் ட்ரம்ப் பொதுவெளியில் இதுகுறித்து வெளிப்படையாக தற்போது பேசியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டம் வரை பராக் ஒபாமாவுக்கு இரண்டாயிரத்தி பதினாறில் கிலாரி கிளிண்டனுக்கும் இரண்டாயிரத்தி இருபதில் ஜோ பைடனுக்கும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ட்ரம்புக்கும் ஆதரவான நிலைப்பாட்டை எலான் மஸ்க் எடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் நடைபெற்ற கட்சி மாநாட்டில் பங்கேற்ற ஜோ பைடனை ஆரவாரமாக வரவேற்ற மக்கள் பிரியாவிடையும் அளித்தனர். அமெரிக்காவின் சிகாகோ நகரில் நடைபெற்ற ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டில் பேசிய அதிபர் ஜோ பைடன் பிரியாவிடை அளித்ததுடன் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கருத்துக்களை விமர்சித்தும் பேசியிருந்தார். மாநாட்டில் பைடன் கூறியதாவது: டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவை ஒரு தோல்வியுற்ற நாடு என்று அழைக்கிறார். அவர் தவறு செய்துவிட்டார். ஏனெனில் அமெரிக்கா தான் அனைத்திலும் தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. நாம் உலகின் முன்னணி நாடு என்று நினைக்காத ஒரு நாட்டின் பெயரை குறிப்பிடுங்கள். குறிப்பாக நாட்டிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்யும் ராணுவ வீரர்களை தோல்வியுற்றவர்கள் என்று குறிப்பிட்டு ட்ரம்ப் அவமரியாதை செய்ததாக கூறப்படுகின்றது. தலைமை தளபதியாக இருக்க தகுதியற்றவர்தான் இவ்வாறு பேசுவர். இருப்பினும் புடினுக்கு ட்ரம்ப் தலைவணங்குகின்றார். நான் ஒருபோதும் அவ்வாறு செய்ததில்லை. கமலா ஹாரிஸும் ஒருபோதும் செய்ய மாட்டார். மூன்று நாட்களில் கீவை கைப்பற்ற முடியும் என்று புடின் நினைத்தார். ஆனால் மூன்று ஆண்டுகளாகியும் உக்ரைன் இன்னும் சுதந்திரமாகத்தான் உள்ளது. அமெரிக்காவின் ஆன்மாவுக்கான போரில் நாங்கள் இருக்கின்றோம். அமெரிக்காவின் முதல் பெண் கருப்பின மற்றும் தெற்காசிய துணைத் தலைவரான கமலா ஹாரிஸ் தேர்தலில் ட்ரம்பை விட முன்னிலை வகிக்கின்றார். நீங்கள் சுதந்திரத்திற்கு வாக்களிக்க தயாரா? ஜனநாயகத்திற்கும் அமெரிக்காவிற்கும் வாக்களிக்க நீங்கள் தயாரா? நான்கு ஆண்டுகால ஆட்சியில் அசாதாரண முன்னேற்றம் அடைந்ததற்கு மக்களாகிய நீங்கள் தான் காரணம் என்று தெரிவித்தார். மேலும் காசாவில் நடந்து வரும் போர் நிலவரங்களையும் குறிப்பிட்ட பைடன் போர் நிறுத்தத்திற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஜோ பைடனுக்கு நன்றி தெரிவித்த கமலா ஹாரிஸ், நாங்கள் உங்களுக்கு எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். நாட்டிற்கான உங்களின் தலைமையும் அர்ப்பணிப்பும் பாராட்டத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் கடந்த ஜூலை முதலாம் தேதி முதல் கனமழை காரணமாக ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் திங்கட்கிழமை கூறியதாவது: மழை வெள்ளம் தொடர்பான சம்பவங்களில் பஞ்சாப் மாகாணத்தில் மட்டும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். இத்துடன் இந்த பருவமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி ஒன்பதாக அதிகரித்துள்ளது என்று அதிகாரிகள் கூறினர். பாகிஸ்தானில் ஜூலை முதல் செப்டம்பர் வரை பருவமழை பெய்வது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு பருவமழை அளவுக்கு அதிகமாக பெய்து வருவதாக கூறப்படுகின்றது. பருவநிலை மாற்றம் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சீனாவில் ஏற்பட்ட கேமி சூறாவளியினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக உயர்ந்துள்ளதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கேமி சூறாவளி காரணமாக சீனாவின் ஹூனான் மாகாணத்தில் உள்ள ஜிசிங் நகரில் கனமழை பெய்து வருகின்றது. சூறாவளியின் எதிரொலியாக கனமழையும் கொட்டி தீர்க்க மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நூற்றுக்கணக்கான இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் ஆயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இருபத்தி மூவாயிரத்து நானூற்றி பத்தொன்பது பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அனர்த்தத்தினால் சிக்குண்டு இதுவரை ஐம்பது பேர் வரை உயிரிழந்தனர் எனவும் பதினைந்து பேர் காணாமல் போயுள்ளனர் எனவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீட்பு படையினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முகாமிட்டு மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.